அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டா இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கிறவங்க ரிப்ளை பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டா இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. Okay, right. நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு பழைய புத்தகம் பருவம் ஒன்று வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பருவம் இரண்டு சார்ந்த கேள்விகள். ஓகேங்களா? ரைட். யாருன்னா ரிவிஷன் பண்ணல அப்படின்னா ரிவிஷன் பண்ணதுக்கு அப்புறம் கூட நீங்க என்ன பண்ணலாம், டெஸ்டஸ் வந்து அட்டன் பண்ணுங்க. லைவ்ல அட்டன் பண்ணும்போது அட்லீஸ்ட் நீங்க ஒரு டைமாவது வாசிச்சிருக்கணும் அப்படின்றது தான் நோக்கம். ஓகேங்களா? வாசிச்சிருந்தா தான் அது கரெக்டான ஒரு ஆன்சர் கொடுக்க முடியும் உங்களால. அப்பதான் உங்களுக்கு வந்து கான்பிடென்ட் லெவல் அப்படின்றது ஒண்ணு கிடைக்கும். ஓகேங்களா? ரைட் ரைட் ஃபர்ஸ்ட் இரண்டு கேள்விகள் பாருங்க. வாணிதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாணிதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்றது கே கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? வாணிதாசனுடைய இயற்பெயர் என்னன்னா அரங்கசாமி அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? எத்திராசுலு என்கிற அரங்கசாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரைட். இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பாத்துக்கோங்க. எப்பயுமே ஒரு ஆசிரியருக்கு இயற்பெயர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அல்லது சிறப்பு பெயர் அது மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா கம்பல்சரி மனப்பாடம் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதுல இருந்து ஒரு கேள்விகள் கேட்பாங்க. இரண்டாவது கேள்விகள் பாருங்க. வேளாண் தொழிலில் உள்ள கூறுகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேளாண் தொழிலில் உள்ள கூறுகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாவது கேள்விக்கு என்ன பதில்?
சூப்பர். ஓகேங்களா? வேளாண் தொழிலில் மொத்தம் எத்தனை கூறுகள் இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா அதற்கான சரியான விடை என்னது? ஆப்ஷன் சி ஆறு கூறுகள் உள்ளன அப்படின்றது ஆன்சர். ரைட். அடுத்து பாருங்க, மூன்றாவது மற்றும் நான்காவது கேள்வி. ஏர்முனை என்ற பாடல் எந்த தலைப்பின் கீழ் இடம் பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கற்போரின் மனதில் உள்ள அறியாமையை நோக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சுப்பிரமணியன் சார், நீங்க ரிப்ளை பண்ணும் பொழுது இரண்டாவது கேள்விக்கு என்ன பதில், மூன்றாவது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரிப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்க மொத்தமா ரெண்டு ஒண்ணுன்னு சொன்னீங்கன்னா எந்த கேள்விக்கு என்ன சொல்றீங்க அப்படின்றதே தெரியாது. ரைட். மூன்றாவது கேள்விக்கு என்ன பதில்? மூன்றாவது கேள்விக்கு ஒரு சில பேர் கரெக்டா சொல்லியிருக்கீங்க, ஒரு சில பேர் தவறா சொல்லியிருக்கீங்க. சரியான விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏர்முனை என்ற பாடல் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா சமூகம் என்ற தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? Option B is the correct answer. அடுத்து பாருங்க, நான்காவது கேள்வி. கற்போரின் மனதில் உள்ள அறியாமையாகிய நோயை போக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும் நூல் எது அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா அதற்கான சரியான விடை என்னது? திரிகடுகம் அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, அம்மானை பாடலில் போற்றப்படும் தெய்வம் என்னன்னு கேக்குறாங்க. ஐந்தாவது கேள்வி. அம்மானை பாடலில் போற்றப்படும் தெய்வம் என்ன? சூப்பர். ஓகேங்களா? ஐந்தாவது கேள்விக்கான சரியான விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி முருகன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றை அகரவரிசையில் எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அகரவரிசை அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஆறாவது கேள்வி பாருங்க, அகரவரிசைப்படுத்தி எழுதுங்க பார்க்கலாம்.
சூப்பர். ஓகேங்களா, கரெக்டா சொல்லியிருக்கீங்க. ஆறாவது கேள்விக்கு சரியான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா அண்ணன், இல்லம், ஈசல், ஊர், எலி, ஏ, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஓ, அவ். அவ் என்பது லாஸ்ட்ல தான் இடம் பெறும். ஓகேங்களா, அப்ப இந்த ஆப்ஷனும் வராது. ஓகேங்களா, அடுத்து பாத்தீங்கன்னா ஓ தான் இடம் பெறணும். ஓகேங்களா, அப்ப அவ்வை வராது. அதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம், எலிமினேட் பண்ணலாம். ஓகேங்களா, ரைட். அடுத்து பாத்தீங்கன்னா ஏ தான் வரும், இந்த ஏ வராது. ஓகேங்களா, இதை வச்சு என்ன பண்ணலாம், ஒன்னொன்னா எலிமினேட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணலாம், option A is the correct answer அப்படின்றது உங்களால எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். ரைட். அடுத்து பாருங்க, ஏழாவது கேள்வி மற்றும் எட்டாவது கேள்வி. யார் பேசும்போது குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் அனைவரும் மிகுந்த ஈடுபாடுடன் கேட்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் தன்னுடைய இரண்டாவது கல்வி மாநாட்டுல, புரோச் நகரில் நடந்த இரண்டாவது கல்வி மாநாட்டுல பேசியிருப்பார். ஓகேங்களா, இவர்களை பற்றியெல்லாம் பேசியிருப்பாங்க. அதுல யார் அப்படின்றது ஆன்சர். ஏழாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா, ஏழாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் சி, முன்சிராம் பேசும் பொழுது குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் அனைவரும் மிகுந்த ஈடுபாடுடன் கேட்கிறார்கள் அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தருக. ஐதீகம் அப்படின்னா என்ன? எட்டாவது கேள்விக்கு. சூப்பர். ஓகேங்களா, எட்டாவது கேள்விக்கு அனைவரும் தப்பா சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா, எட்டாவது கேள்வி ஏன் எளிமையான கேள்வி தானே. ஆக்சுவலா அது புக் பேக்ல ஒரு பாக்ஸ்ல கொடுத்திருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? எட்டாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு. ஓகேங்களா, ரைட். நம்பிக்கை கிடையாது. ஓகேங்களா, நம்பிக்கை அப்படின்றது வேற, ஐதீகம் அப்படின்னா என்னது, உலக வழக்கு அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா, இது மறுபடியும் எடுத்துட்டு போய் புத்தகத்துல பாருங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா, ஐதீகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் தமிழ்ல கொடுத்திருப்பாங்க. அதை கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுங்க. ஓகேங்களா, அட்லீஸ்ட் ஒன் டைம் கண்ணுல பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ரைட். எட்டாவது கேள்வி, ஐதீகம் அப்படின்னா என்னது, உலக வழக்கு. அது ஒரு ஸ்கிரீன்ஷாட், ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, அப்பதான் மறக்காது. ரைட். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது கேள்வி, சொல் என்பதன் வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி கொஞ்சம் யோசிச்சு ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா, ஒரு டைம் யோசிச்சு நல்லா படிச்சு பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. இந்த கொஸ்டின்ல ஒரு சில ட்விஸ்டர்ஸ் இருக்கு. ஓகேங்களா? சூப்பர். கல்பனா தங்கன். ஓகேங்களா? அவங்க மட்டும் தான் கரெக்டா சொல்லியிருக்காங்க இந்த கொஸ்டினுக்கான ஒன்பதாவது கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? ஒன்பதாவது கொஸ்டினுக்கு என்னது? ஒன்று மற்றும் இரண்டு மட்டும் தான் சரி. ஓகேங்களா? மொழி சொல் அப்படின்னா என்னது? பதம் வரும், மொழி வரும், இந்த கிளவி வராது. ஓகேங்களா? இந்த கிளவி வரும் அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? ரைட். ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னா முழுமையாக படிச்சு பாருங்க, அனைத்து ஆப்ஷனுமே பொருத்தி பாருங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, வாய்மை எனப்படுவது யாதெனில் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பத்தாவது கேள்வி. இதற்கு என்ன ஆன்சர்? இப்ப பாருங்க, அந்த சொல் அப்படின்னு பொருள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அது ஆக்சுவலா ஒரு பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பதம், மொழி, கிளவி அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன் இந்த இடத்துல தப்பு பண்றீங்க? கேர்லெஸ் மிஸ்டேக். இதுக்கு பேரு தான் என்னது? Careless mistake. மேலோட்டமா கொஸ்டினை படிப்பது இதுதான். ஓகேங்களா? டெப்தா படிக்கணும். அது ஏன் இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன் இது மாதிரி கொடுத்துட்டு நம்மளுக்கு ஏ என்ற ஆப்ஷனே ஃபர்ஸ்டே தோணுது. ஆனா வந்து ஃபர்ஸ்டே தோன்ற நம்மளுக்கு தோன்ற ஆப்ஷன் ஏவுலே கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம ஒரு டைம் யோசிச்சுக்கணும். ஓகேங்களா? நம்மளுக்கு தோன்ற ஆப்ஷன் ஏவுலே கொடுத்துருக்காங்க, அப்ப ஏதோ ஒண்ணு இங்க ஒரு விஷயம் வச்சிருக்காங்க அப்படின்றது உங்க மைண்டுக்கு ஸ்ட்ரைக் ஆகணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பத்தாவது கேள்வி. வாய்மை எனப்படுவது யாதெனின்? Option D is the correct answer. மற்றவர்களுக்கு தீங்கு தராத சொற்களை பேசுதல். வாய்மை எனப்படுவதின் யாதெனின் யாதொன்று தீமை இல்லாத சொல்லல் அப்படின்றது இதனுடைய திருக்குறள். ஓகேங்களா? வாய்மைன்னா என்ன பண்ணணும்? தீங்கு தராத சொற்களை பேசணும். ஓகேங்களா? அப்பதான் உண்மை பேசுவதாக அர்த்தம். அடுத்து பாருங்க, பிரித்தெழுதுக. புறநானூறு பதினோராவது கேள்வி மற்றும் பனிரெண்டாவது கேள்வி இரண்டையும் பாருங்க. பிரித்தெழுதுக. புறநானூறு மலர்விழி. ஓகேங்களா? டி மட்டும் சொல்லாதீங்க மேடம், நீங்க எந்த கொஸ்டினுக்கு டி சொல்றீங்களோ அதை ரிப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? ரைட், சூப்பர். ஓகேங்களா? பதினோராவது கேள்விக்கு இது ஒரு எளிமையான வினாதான். ஓகேங்களா? எப்பயுமே பிரித்தெழுதுக அப்படின்னு ஒரு டிஎன்பிஎஸ்சில கேட்கறாங்க அப்படின்னா இந்த மாதிரி மூன்று சீர்களை கொடுத்து பிரித்தெழுதுறது தான் மேக்சிமம் கேட்பாங்க. ஓகேங்களா? ரெண்டு சீர் கொடுத்து கேட்கறாங்க அப்படின்னா கூட அது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் லிட்டில் பிட் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? களம்பகம் இந்த மாதிரி கேட்பாங்க. களம் கூட்டல் பகமா, களம் கூட்டல் அகமா அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ரைட். கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க.
அடுத்து பாருங்க, பனிரெண்டாவது கேள்வி, காந்தியடிகளின் தலைமையில் இரண்டாவது கல்வி மாநாடு நடைபெற்ற ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சூப்பர். ஓகேங்களா? பனிரெண்டாவது கேள்விக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படின்றது ஆன்சர். ரைட். அடுத்து பாருங்க, பதிமூணு மற்றும் பதினான்கு எவ்வகை தொடர் என கண்டறிக. நாள்தோறும் உடற்பயிற்சி செய் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது என்ன தொடர்? சூப்பர். ஓகேங்களா? பதிமூணாவது கேள்விக்கு என்ன அப்படின்னா கட்டளை தொடர். இந்த மாதிரி செய் அப்படின்றது வந்தாவே என்னதான், அது நீங்க முன்னாடி என்ன வார்த்தை இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா செய் என்பது ஒரு கட்டளை சொல். ஓகேங்களா? அப்ப கட்டளை சொல்லுகளாகத்தான் மட்டும்தான் இருக்க முடியும். ஓகேங்களா? கடைசியில ஒரு வார்த்தை செய் என முடிந்தால் அது என்ன சொல்லலாம்? கட்டளை சொல் தான். நம்மளுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு, ஒரு செய்தித்தாள் இடம்பெற்ற செய்தியோ இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா அதற்கு பேர் என்னது? செய்தி தொடர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் டைப்ல இருக்கு, யாரோ ஒருவர் நம்மளை வினா எழுப்புவது போல இருக்கு அப்படின்னா அதுக்கு பேரு வினா தொடர். ஏதோ என்னே மலையின் அழகு இல்லைன்னா என்னே மலையின் உயர்வு, இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ல இருக்கு அப்படின்னா அதற்கு பேர் என்னது? ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விஷயத்துமா இருக்கு அப்படின்னா அதற்கு பேர் என்னது? உணர்ச்சி தொடர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரைட். பதினாலாவது கேள்வி பாருங்க, அம்மானை என்பது டேஷ் விளையாடும் விளையாட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அம்மானை அப்படின்றது அம்மானாவே யாருதான்? பெண்கள் தான். அப்ப யாருதான் விளையாட முடியும்? பெண்கள் மட்டும்தான் விளையாட முடியும். ஓகேங்களா? பெண்கள் நான்கு பேராக உட்கார்ந்து ஒருவர் ஒரு கொஸ்டினை கே சூப்பர். ஓகேங்களா? பதினைந்தாவது கேள்விக்கு சரியான விடை என்ன அப்படின்னா two or three questions came from third term sir. Okay sir, next எக்ஸாம்ஸ்ல அதை கரெக்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ரைட். கொஸ்டின் எடுத்து கொடுத்துட்டு அவங்க சஃபல் பண்ணி போடும்போது ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்கு போல, சாரி ஃபார் that. ஓகேங்களா? ரைட். இந்த செவன்த் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ரைட். பதினைந்தாவது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீடு அப்படின்றது ஆன்சர். ரைட். பறவை என்பது எவ்வகை பெயர்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பறவை என்பது எவ்வகை பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுல நிறைய இருக்கு. புது புக்ல படிச்சிருப்பீங்க. காரண பெயர், காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. இடுகுறி பெயர், இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? எதுக்கெல்லாம் இடுகுறி பெயர்கள் வரும், எதுக்கெல்லாம் காரண பெயர் வரும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? ரைட். பதினாறாவது கேள்வி, பறவை என்பது எவ்வகை பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? Right, super. ஓகேங்களா? பறவை என்பது என்னது? காரண பொது பெயர். ஓகேங்களா? இந்த காரண பொது பெயர் கொடுக்காம இந்த ஆப்ஷன் மட்டும் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம இதை வந்து சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? காரண பெயர் அப்படின்றது சூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அங்க காரண பொது பெயரும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப என்னதான் சூஸ் பண்ண முடியும்? காரண பொது பெயர் அப்படின்றத ஆன்சராக எடுத்துக்கொள்ள முடியும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே நம்மளுக்கு தெரிஞ்ச ஆப்ஷனா இருந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிக்கணும். ஓகேங்களா? யோசிச்சுதான் போடுற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ஏன் காரண பெயர் பறவை அப்படின்னும் பொழுது அது பறக்கிறதுனால பறவை. ஓகேங்களா? ஏன் பொது பெயர் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா பறவை என்பது அந்த பறவை இனத்தை சார்ந்த அனைத்து விதமான பறவைகளையுமே குறிக்கும். நம்ம மொத்தமா அந்த பறவையை பிடித்து வா அப்படின்னு சொன்னா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு அர்த்தம். நீங்க எந்த பறவை அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? மயிலா, குயிலா, புறாவா, இந்த மாதிரி வந்து அந்த அந்த பறவை இனத்தை சார்ந்த அனைத்தையுமே குறிக்கும். ஓகேங்களா? அதனால அதுக்கு என்ன பெயர்? காரண பொது பெயர் அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பூக்களில் சிறந்த பூ என திருவிக்கா கூறியது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பூக்களில் சிறந்த பூ என திருவிக்கா கூறியது. சூப்பர். ஓகேங்களா? பதினேழாவது கேள்விக்கு சரியான விடை என்ன அப்படின்னா B is the correct answer. ஓகேங்களா? பருத்தி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுல நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். என்னன்னா அந்த என்ன சொல்றது, இப்ப அந்த இதுல நெய்வதற்கு என்னென்ன தேவைப்படுது, கருவிகள் தேவைப்படுது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுல ஒரு இருபது, முப்பது, நாற்பது, எண்பது, நூறு இது மாதிரிலாம் ஒரு எண்கள் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஒரே ஒரு கொஸ்டின்ஸ், பூக்களில் சிறந்த பூ எது? திருவிக்கா. அது மட்டும்தான் அதுல கொஸ்டின். ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் அந்த சுங்குடி புடவைகள் இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, பொறுத்துக்க மாதிரி ஒரு லெசன்ஸ்ல கொடுத்துருப்பாங்க, அதை கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க பதினெட்டாவது கேள்வி, வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்துக்கு பொருட்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறாத நிலையில் வாழ்தல், இம்மூன்றும் டேஸ் என திரிகடுகம் குறிப்பிடுகிறது. பதினெட்டாவது கேள்விக்கு என்ன பதில்?
வறியவருக்கு பொருளை அளித்தல்னாவே என்னதான், அது ஒரு அறம் தான். ஓகேங்களா? அறம் சார்ந்த ஒரு விஷயத்தை தான் ஃபர்ஸ்ட் லைனே சொல்லியிருக்காங்க. அப்ப எதுவாதான் இருக்கும்? அற உணர்வு உடையவரிடத்தில் உள்ளவை அப்படின்றது நம்மளால எளிமையாக கண்டுபிடித்து விட முடியும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, மீனாட்சி அம்மன் கோவிலின் நான்கு கோபுரங்களில் பழமையான கோபுரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மீனாட்சி அம்மன் கோவிலின் நான்கு கோபுரங்களில் பழமையான கோபுரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? பழமையான கோபுரம் எது அப்படின்னா கிழக்கு கோபுரம். ஓகேங்களா? உயரமானது எது அப்படின்னு கேக்குறாங்கன்னா தெற்கு கோபுரம். ஓகேங்களா? இதுல எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா பழமையான கோபுரம். ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சூரியன் உதிப்பது எந்த திசை அப்படின்னா கிழக்கு திசை தான். கிழக்கு திசையில தான் என்ன பண்றாங்க, பழங்காலத்திலிருந்தே கிழக்கு திசையில தானே உலிக்குது. ஓகேங்களா? அப்ப அதுக்கு என்ன ஆன்சரா அப்படின்னு எடுத்துக்கலாம், கிழக்கு கோபுரம் அப்படின்றது எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி வச்சு ஷார்ட்கட் போட்டுக்கோங்க. ரைட். அடுத்து பாருங்க, இருபதாவது கேள்வி, திரிகடுகத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார் அப்படின்றது ஆன்சர். ரைட். டக்குன்னு இதுவும் ஆன்சர் மாதிரி தெரியும் படிக்கும் பொழுது. ஓகேங்களா? நம்மளுக்கு நான் ஒரே ஒண்ணு மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க, நாம நினைக்கிற ஆப்ஷன் ஆப்ஷன் ஏவுல இருந்தா அது மேபி தப்பா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆங்கிள் யோசிங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, மதுரையை மதுரை மூதூர் என குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதுரையை மதுரை மூதூர் என குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை அப்படின்னா சிலப்பதிகாரம் அப்படின்றது ஆன்சர். ரைட். அடுத்து பாருங்க, இருபத்தி ரெண்டாவது கேள்வி கொஞ்சம் யோசிச்சு போடும். ஓகேங்களா? ரைட். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு, நான்கு பேரு நான்கு இதையும் பாருங்க. இருபத்தி நான்கு வரைக்கும் பாருங்க. ஈசான தேசிகர் என்பது நிறைய கொடுத்திருப்பாங்க. மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றார், ஈசான தேசிகர் என்னும் சாமிநாத தேசிகர், இந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்திருப்பாங்க. அதுல ஈசான தேசிகர்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? சுப்பிரமணியன் சார் கரெக்டா சொல்லியிருக்காங்க. இருபத்தி இரண்டாவது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா சிறப்பு பெயர் என்பது பதில். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, இருபத்தி மூன்று, நல்லாதனார் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்?
நல்லாதனார் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? இருபத்தி நாலுக்கு மதுரைன்னு கொடுத்திருக்காங்க ராம்கலா. ஓகேங்களா? அது தவறான பதில் மேடம். ஓகேங்களா? இருபத்தி மூணாவது கேள்விக்கு வந்து நல்லாதனார் இருபத்தி நாலு. சூப்பர். ஓகேங்களா? இருபத்தி மூணாவது கேள்விக்கு ஆன்சர் என்னன்னா திருநெல்வேலி அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? ரைட். திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த திருத்து என்னும் ஊரை சார்ந்தவர். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க இருபத்தி நான்காவது கேள்வி, தங்கத்தை போன்று ஒளி வீசுகின்ற பேச்சு யாருடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தங்கத்தை போன்கின்ற ஒளி வீசுகின்ற பேச்சு யாருடையது அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னா மதன் மோகன் மாளவியா அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? ரைட். முன்சிராம் பேசும் பொழுது குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் அனைவரும் கவனிக்கிறாங்க அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். இதுல வந்து பாத்தீங்கன்னா மதன் மோகன் மாளவியா, அதுல ஒரு மூணு பேர் தான் கொடுத்திருப்பாங்க. மதன் மோகன் மாளவியா, அப்புறம் வந்து ஜெகதீஷ் சந்திர போஸ், அதுக்கப்புறம் முன்சிராம், இந்த மூணு பேரையும் கொடுத்திருப்பாங்க. அந்த மூணு பேரையும் கம்பல்சரி ஷார்ட்கட் ஏதாவது ஒண்ணு போட்டு படிச்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தமிழில் எந்த பெயர்கள் மிகவும் குறைவுன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஐந்தாவது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? இருபத்தி ஐந்தாவது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் அப்படின்னா எந்த ஒரு காரணமுமே கருதாம நம்ம மொத்தமா ஒரு பேர் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? பொத்தம் பொதுவா ஒரு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா அதற்கு பேர் தானே அது இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? மரம், ஏன் மரம்னு பேர் வச்சாங்க யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? ஏன் மண்ணுன்னு பேர் வச்சாங்க யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? நாற்காலி இருக்கு அப்படின்னா ஏன் நாற்காலின்னு பேர் வச்சாங்க அப்படின்னா அது நான்கு கால்கள் இருக்கிறதுனால நாற்காலின்னு வச்சாங்க. முக்காலி அப்படின்றது என்னது? மூன்று கால்கள் இருக்கிறதுனால அதுக்கு முக்காலின்னு பேர் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு காரணத்தோட வச்சிருக்கிறதுனால இதெல்லாம் காரண பெயர். ஓகேங்களா? இடுகுறி பெயர் அப்படின்னா எந்த ஒரு காரணமுமே கருதாமல் வைப்பது தான் என்னது இடுகுறி பெயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரைட்.
நாளைக்கு வந்து என்ன டெஸ்ட் அப்படின்னா ஏழாம் வகுப்பு பழைய புத்தகம். ஓகேங்களா? ஏழாம் வகுப்பு பழைய புத்தகம் பருவம் மூன்று. ஓகேங்களா? ரைட். நாளைக்கு வந்து பருவம் மூன்று நடக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சனிக்கிழமை வந்து என்ன பண்ணுவாங்க, ஏழாம் வகுப்பு term one, term two, term three. ஓகேங்களா? மூன்றையும் சேர்த்து ஐம்பது வினாக்கள் தேர்வுகளாக நடைபெறும். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருக்கு இந்த டெஸ்ட் பேட்ச்ல, வேற ஏதாவது வந்து உங்களுக்கு படிக்கும்போது ஒரு டவுட்ஸ் வருதுன்னா என்ன பண்ணலாம், இந்த நம்பருக்கு நீங்க ஒரு வாட்ஸ்அப்போ டெலிகிராமோ பண்ணுங்க. ஓகேங்களா? ரைட். இல்லைன்னா கால் கூட பண்ணி கேட்டுக்கோங்க. உங்களுடைய டவுட்ஸை வச்சுக்கிட்டு அடுத்த பேஜுக்கு போக வேண்டாம். உங்களுடைய டவுட்ஸை கிளாரிஃபை பண்றதுக்கு நாங்க இருக்கோம். ஓகேங்களா? சரி, okay, thank you, thank you all. நாளை சந்திப்போம். ஓகேங்களா? மூன்றாம் வகுப்பு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. இன்னைக்கு நடந்த தேர்வுல எத்தனை பேர் இருபத்தி ஐந்துக்கு இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் போட்டீங்க அப்படின்றத மறக்காம இந்த லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை நாங்க பின் பண்ணி வைக்கிறோம். ஏன் பின் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய மார்க்ஸை பார்க்கும் பொழுது இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுக்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னா இன்னொரு நான்கு மாணவர்களுக்கு அது ஒரு என்னவா இருக்கும், உந்துதலாக இருக்கும். நாமளும் அந்த மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும், அந்த வெற்றிக்கனியை பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஒரு சில மாணவர்களுக்கு உந்துதலாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணலாம், நீங்க இது மாதிரி ரெஃபர் பண்ணுங்க, இது மாதிரி ஒரு லைவ் டெஸ்ட் ஃப்ரீ டெஸ்ட் போய்கிட்டு இருக்கு, வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்ணுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? சரி, okay, thank you, thank you all. நாளை சந்திப்போம்.